சமூக வலைதளங்கள் மூலமா பிரபலமாகி சினிமா வரைக்கும் சென்றிருந்த bijili ramesh இன்று காலை உயிரிழந்திருக்கிறார். குடிப்பழக்கம் தான் இதற்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படக்கூடிய நிலையில இது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரே ஒரு வீடியோ மூலமா ஒருத்தருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையே மாறும் அப்படின்னா அதற்கு மிக சிறந்த உதாரணமா பிஜிலி ரமேஷை சொல்லலாம். தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுல சும்மா சாதாரணமா அவர் அளித்த பேட்டி ஒன்றுல அவருடைய வெகுளித்தனம் எல்லாருக்குமே பிடித்து போக அந்த வீடியோ அதிக அளவுக்கு வியூஸும் லைக்ஸும் வாங்குது. அதை தொடர்ந்து பல்வேறு சமூக வலைதள ஊடகங்கள்ல அவரை பேட்டி எடுக்கிறாங்க. அதை தொடர்ந்து அவருக்கு அதிகமாக சினிமா வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குது. முதல் சின்ன சின்ன படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் பண்றாரு. அதை தொடர்ந்து பெரிய பெரிய படங்கள்லயும் அவர் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. நாற்பத்தாறு வயதாகக்கூடிய bijili ramesh தமிழ் சினிமாவில பொன்மகள் வந்தால், நட்பே துணை, கோமாளி, ஆடை உள்ளிட்ட பல படங்களை நடித்திருக்காரு. இதுல சில படங்கள்ல அவருடைய நடிப்பு பேசவும் பட்டிருக்கு. குறிப்பாக கோமாளி படத்துல வாட்ச்மேனா வரவர், அதே போல ஆடை படம், பொன்மகள் படம் அப்படின்னு இவருடைய நடிப்புமே கவனிக்க வச்சது. அதை தொடர்ந்து தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையுமே தனக்குன்னு தனி இடத்தை உருவாக்கி இருந்தாரு. இவர் வரக்கூடிய அந்த சில செகண்ட் மட்டுமே ஸ்கிரீன்ல அவர் வந்தார் அப்படின்னா அவருக்கான ரசிகர்கள் அவரை கொண்டாடுறதையும் நம்ம பார்க்க முடிந்தது. தொடர்ந்து சினிமா வாய்ப்புகள் வர வர அவர் கையில கொஞ்சம் காசு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் அதை சரியாக பயன்படுத்தாமல் முறை தவறி குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்காரு. அதற்கு முன்பே குடிப்பழக்கம் இருந்தாலும் அதிக அளவுக்கு வருமானம் வர வர அதிகாலையிலிருந்து நள்ளிரவு வரை குடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை சமூக வலைதளங்கள்ல கேட்க முடியுது. அதை தொடர்ந்துதான் அவருக்கு தொடர்ந்து உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கு. வயிற்று வலி, தலைவலி, வயிற்றுல கால் கைகள்ல வீக்கம் அப்படின்னு தொடர்ந்து நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக உடல்நலம் குன்றியே இருந்திருக்கிறார். இந்த நிலையில அவருக்கு உதவி செய்யுமாறு அவருடைய மனைவி கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்திருந்த நிலையில சில திரை பிரபலங்கள் சமூக வலைதளங்கள்ல கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இவரை முதல் முதலாக பேட்டி எடுத்திருந்த vj siddhu வந்து அவருக்கு பண உதவிகள் வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில இன்று அதிகாலை நாற்பத்தி ஆறு வயதாகக்கூடிய bijili ramesh பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய சோகம் நிகழ்ந்திருக்கிறது. இன்று மாலை அவருடைய உடல் அடக்கம் செய்ய எடுப்பதாக கூறப்படுகிறது. அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆன்மாவுக்கும் திரைத்துறையினரும் அவருடைய ரசிகர்களும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவர் கடைசியா சொன்ன வார்த்தைகள் அப்படின்னு சில வீடியோக்களும் சில விஷயங்களும் சமூக வலைதளங்கள்ல அதிகம் பகிரப்பட்டு இருக்கு. யாரும் இனிமே அதிகமா குடிக்காதீங்க அப்படின்னு கண்ணீர் மல்க பேசியிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மள உருக்குது. ஆனா அதை சொல்லக்கூடிய தகுதி கூட எனக்கு இல்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. குடிப்பழக்கம் ஒருவரை எந்த அளவுக்கு மாற்றும் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து பார்க்க முடிகிறது. வாய்ப்புகள் கிடைத்தும் அதை பயன்படுத்துவதற்கான தகுதியும் நேரமும் இருந்தும் குடிப்பழக்கத்தினால் இப்படி அடிமையாகி உயிரிழந்திருப்பது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது.